Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள், ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி நாலு நிமிஷம் வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை சித்த யோகமும் காலை ஒன்பது மணி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மீண்டும் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பெருமை கிடைக்கும் நாள். சில விஷயங்கள் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஸோ அதனுடைய பெருமை புகழ் உங்களுக்கு வந்து சேரும். அது சினிமாவாக இருக்கலாம், சின்ன திரையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் அந்த பெருமை உங்களுக்கு உண்டு. வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்க, பப்ளிக் லைஃப், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. ரிஷபம் ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ரொம்ப நாளாக வரவேண்டிய சில பாக்கிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன தொகையாக இருந்தால் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிருப்பீங்க, இந்த விஷயம் இன்றைக்கி நடக்குமா நடக்காதான்னு நினச்சி போயிருப்பீங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உள்ள நாள், பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு அற்புதமான நாள். உங்களுக்கும் பாராட்டுக்கள்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். சில பேருக்கு ப்ரமோஷனுக்கான ரெக்கமெண்டேஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் சம்பந்தப்பட்ட, விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ரொம்ப நாளாக இழுபட்டிருந்த வரன் சம்பந்தமான விஷயங்கள் இப்போ நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். அது மாதிரி பிரிந்த தம்பதியினர் சம் ரீசனால் பிரிஞ்சிருப்பீங்க, மீண்டும் குழந்தைகளுக்காக பிள்ளைகளுக்காக சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சி இப்பொழுது பலிதமாகறதுக்கான வாய்ப்புள்ள நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆராக, அட்மினாக, ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும் நாள். முயற்சி இருந்தால் தான் பலன் உண்டு. முயற்சி இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா? நடக்காது. அதனால் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். தொழில் வியாபாரத்திலே இருந்த மந்த நிலைமை மாறும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளாக எங்கேயுமே வெளியில் போகலை, ஒரு டூர் போகலாமாங்கிற மாதிரி திங்கிங் தாட்லாம் ஓடும். நல்லபடியாக போயிட்டு வாங்க. ஆனால் செலவு மட்டும் கண்ட்ரோலில் வச்சுங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்மராசி என்பர்களே, சிக்கனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி மாணவர்கள் ஊர் சுற்றுறது, பைக் எடுத்துகிட்டு சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு.
சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காதிங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருங்க, ரொம்ப ஓவர் ஸ்ட்ரிக்ட் வேண்டாம். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ப்ரமோஷனாக இருக்கலாம், இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் இல்லை புது பொறுப்பு கூட உங்களுக்கு வந்து சேரும். அந்த பொறுப்பால் உங்களுக்கு நீங்கள் கேரியரில் ஷைன் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். லாபங்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள், சுபமுகூர்த்தங்களில் கலந்துப்பீங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் வட்டார தொடர்பு அதிகரிக்கும். புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், பயன்படுத்திக்கங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சகோதர வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு கட்ட எடுத்த முயற்சிக்கு பலன் உண்டு. இன்று நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிகம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல செய்திகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். டயபெட்டிக் பேஷண்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் இருப்பவர்கள், கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஐசியூவில் இருக்காங்க, அவங்க வந்து நார்மல் ரூமுக்கோ வார்டுக்கோ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் உள்ள நாள். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
தனுசு ராசி அன்பர்களே, முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை சில இம்பார்ட்டன்ட் டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கே நினச்சிங்க. அதே மாதிரி ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கும் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எளிதாக கடன் கொடுத்துட வேண்டாம். புது கடனில் கவனம் தேவை. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகரம் ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ வச்சுட்டு தேடி அலைவீங்க. ஸோ கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சிலருக்கு இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களில் ஓவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தம்பதியர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரியவர்கள் முதியவர்கள் வெளியில் போயிட்டு வர்றது கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி என்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கணும். யாரோடையும் கோபமாக பேசிடாதீங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் விஷயத்திலே அவசரம் காட்ட வேண்டாம். காதல் விஷயங்களிலே கவனம் தேவை. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் சிலருக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லதே அப்படின்னு எடுத்துக்கோங்க. பெரியவர்கள் முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க கவனமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் பிரயாணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு தடை தாமதங்கள் வரும். நல்லதே நினச்சி போயிட்டே இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
மீனம் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி பொறாமை இருக்கும். எங்கே தான் இல்லை, வீட்டில் இருக்கும், நாட்டில் இருக்கும், காட்டில் இருக்கும். வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். சுப முகூர்த்தங்களில், கல்யாணங்களில், ரிசப்ஷன்லாம் கலந்துப்பீங்க. கிரகப்பிரவேசத்தில் கலந்துப்பீங்க. நாலு பேரை பார்ப்பீங்க. புது நெட்வொர்க் உருவாகும். பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. பெண்கள் உங்கள் ஆரோக்கியத்திலே கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.